ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் ஆணவ கொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக வேதனை தெரிவித்த சென்னை உயர்நீதிமன்றம் கடலூர் கல்லூரி மாணவர் மரணம் குறித்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் ஜெயசூர்யா மே மாதம் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சாலை விபத்தில் உயிரிழந்தார். தனது மகன் ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளதால் வழக்கை வேறு விசாரணை அமைப்புக்கு மாற்றக்கோரி மாணவரின் தந்தை முருகன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அதில் கல்லூரியில் தன்னுடன் படித்த மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த மாணவியை காதலித்ததால் அந்த மாணவியின் உறவினர்கள் அடிக்கடி தனது மகனை மிரட்டியதாக தெரிவித்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் ஆணவ கொலை என்ற சந்தேகம் இருப்பதால் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட்டார். வழக்கு தொடர்பான ஆவணங்களை இரண்டு வாரங்களில் சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கும்படி குள்ளஞ்சாவடி காவல் துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி சிபிசிஐடி நியாயமாக விசாரணை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். தமிழகத்தில் ஆணவ கொலைகள் அதிகரித்துள்ளன. துரதிருஷ்டவசமாக இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படவில்லை. ஆணவ கொலை அதிகரித்து வந்தாலும் உண்மை வெளியில் வருவது இல்லை எனவும் வேதனை தெரிவித்துள்ளார்.